ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷத்துக்கு ஆசைப்பட்டு பெரிய சந்தோஷத்தை விட போகிறீங்களா? ஒரு குட்டி கதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் உங்களோட கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கதையை போல தான் இந்த குடும்பமும். ரெண்டு அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா மிடில் கிளாஸ் தாங்க. அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க. தான் பட்ட கஷ்டத்தை தான் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் காலேஜ் வரைக்கும் அனுப்புகிறாங்க. இரண்டு குழந்தைகளும் இரட்டை குழந்தைகள், ஒரே பிரசவத்தில் பிறந்தவங்க. பெரிய பொண்ணு பேர் கலா, சின்ன பேர் சாரி சின்ன பொண்ணு பேர் மாலா. கலாவும் மாலாவும் நல்லா தாங்க படிப்பாங்க. ரெண்டு பேருமே அழகாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் என்னென்ன தேவையோ அது ரெண்டையுமே அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே நல்லபடியாக வாங்கி தருவாங்க. எப்போவுமே எதுக்காகவும் ஏங்க விட்டது கிடையாது. தான் குழந்தைங்க தன்னை மாதிரி எந்த சூழ்நிலைக்கும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காண்டி அவங்க நைட்டு பகல் அப்படின்லாம் கிடையாதுங்க. கிடைக்கிற வேலை எதாக இருந்தாலும் சரி அந்த வேலையை செஞ்சு அதுக்கான காசை தனக்குன்னு ஒதுக்காமல் தான் பிள்ளைங்களுக்காக மட்டுமே செலவு பண்ணுவாங்க. தனக்குன்னு ஒரு சீலை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் தான் பிள்ளைங்க போட்ட துணியே போட்டால் மனசு வருந்தாமல் இருக்க மாட்டாங்க. எல்லா அப்பா அம்மாவும் அப்படி தானேங்க. இப்படி இருக்கையில் இரண்டு பேருக்குமே வயது கோளாறு காரணமாக காதல் வருதுங்க. அதனால நடந்த நிகழ்வு விளைவு தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். கலா வந்து தெளிவாக இருந்தா, நாம் படித்து முடித்ததுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு. அந்த பையன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணும்போது, நான் நல்லா படிக்கணும், எனக்குன்னு ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு அரசு வேலையில் சேரணும், கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும், அதான் என்னோடய ஆசை. அதனால நான் அதுக்கான தேர்வெல்லாம் எழுதணும். அது வரைக்கும் உனக்கு பொறுமை இருந்தா, என் மேலே காதல் இருந்தால் நீ வெயிட் பண்ணணும். அங்கே போகணும் இங்கே போகணும் கா ஃபோன் பேசணும், இதெல்லாம் என்கிட்ட எதிர்பார்க்கக்கூடாது. இப்படி நீங்கள் எதிர்பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வேற யாரையாவது காதல் பண்ணிக்கங்க அப்படின்னு கலா தெளிவாக சொல்லிட்டா. அவளை லவ் பண்ண சந்தோஷம் சரின்னு சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டான். நானும் எக்ஸாம் எழுதுகிறேன், கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முடிவு பண்ணுறாங்க. ஆனால் மாலாவுக்கு ப்ரொப்போஸ் பண்ண பையன், நம்ம இந்த லைஃப்பில் இந்த ஏஜில் சந்தோஷமாக இல்லாமல் எப்போ நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு மாலாவை மனசை மாற்றி இரண்டு பேரும் நல்லா காலேஜ் கூட ஒழுங்காக படிக்கலை, ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்கடி லீவ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கலாவுக்கு மாலா லவ் பண்ணுறது தெரியும், மாலாவுக்கு கலா லவ் பண்ணுறது தெரியும். இரண்டு பசங்களுமே நல்ல பசங்க தான். ரெண்டு பேரை லவ் பண்ணுற பசங்களும் ரொம்ப நல்ல பசங்க தான். ஆனால் மாலாவை லவ் பண்ணுற விமல் மட்டும் அடிக்கடி தேட்டர் போகணும், பார்க்கு போகணுன்னு ஆசைப்படுவான். அடுத்தவங்கள மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், படத்தில் வர காட்சிகள் மாதிரி இருக்கணும் அப்படின்னு தன்னோட வாழ்க்கையை தானே முடிவு பண்ணுவான். எப்போவுமே அடுத்து என்ன நடக்கும்னு யோசிக்க மாட்டான். இப்போ இப்போ எப்படி இருந்தோம் அதை மட்டும்தான் யோசிக்கிறவன் விமல். மாலாவும் அதுக்கேற்றாப்புல மாறிட்டா.
ரெண்டு பேருக்குமே நல்ல பொழுதாக தான் போணுச்சு. காலேஜ் லைஃப்பும் நல்லா தான் போணுச்சு. காலேஜ் தேர்ட் இயரில் மாலா அரியர் வச்சுட்டா, விமலும் அரியர் வச்சுட்டான். ஆனால் கலாவும் சந்தோஷும் நல்லபடியாக பரீட்சை எழுதி, அதுவும் காலேஜிலே மாலா முதலிடமும் கலா இரண்டாம் இடமும் வரணும்னு அவங்க அம்மா அப்பா ஆசைப்பட்டாங்க. ஆனால் நடந்ததோ கலா முதலிடமும் சந்தோஷ் இரண்டாம் இடமும். மாலா அரியர் வச்சு ஃபெயில் ஆகிட்டா, விமலும் அரியர் வச்சு ஃபெயில் ஆகிட்டாங்க. தேர்வில் மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையிலையும் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. சந்தோஷும் கலாவும் நிதானமாக இருந்தாங்க. அரசு தேர்வு எழுதுனாங்க, நல்லபடியாக வேலை வாங்கினாங்க. அவங்களுக்கும் அதே ஹார்மோன் தான், அதே வயசு தான். ஆனால் வாழ்க்கையை யோசித்தாங்க. இதே தாங்க உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கும் வயசு கோரா கோளாறுனால காதல் வரலாம், ஒருத்தர் மேலே ஆசை வரலாம், அது தவறு இல்லை. ஏன்னா அது உங்களோட ஹார்மோன் பிரச்சனை. ஆனால் உங்கள் வாழ்க்கையை தவற விட்டுறாதீங்க. ஒரு தடவை தான் வாழ போகிறீங்க. உங்களோட ஆசை என்னன்றதை யோசிங்க. அதை ரைட்டராக இருக்கலாம், டேரக்டராக இருக்கலாம், இல்லை ஆக்டிங்காக இருக்கலாம், இல்லை ட்ரா ஏன் டிரைவராக கூட இருக்கலாம். ஆனால் உங்கள் ஆசையை நீங்கள் தான் நிறைவேற்றணும். இயற்கையை ரசிங்க, உங்களோட வாழ்க்கையை ரசிங்க, அது தவறு கிடையாது. ஆனால் எதுக்கு உங்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிங்க. படிப்புங்கிறது வாழ்க்கையில் இன்றியமையாது. ஒரு டிரைவராக இருந்தால் கூட எல்லா லாங்குவேஜ் தெரிந்தால் நல்லபடியாக பொழைச்சிக்கலாம். ஏன் ஒரு விவசாயியாக இருந்தால் கூட எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சால், உலகம் புரிஞ்சால் கண்டிப்பாக விவசாயத்தில் கூட லாபத்தை ஈட்டலாம். வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே நாலேஜ் ரொம்ப முக்கியம். படிப்புங்கிறது அவசியமானது. அந்த படிக்கிற வயசில் தவறான தவறான பாதையை நோக்கி போயிடாதீங்க. உங்களோட ஹார்மோனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, அதை விட உங்கள் வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இந்த காணொளி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். பாய்.